மனிதர்களை பிடிப்பவர்களாக, மதங்களை அல்ல. மனிதர்களை பிடிப்பவர்களாக, பொருட்களை அல்ல. மனிதர்களை பிடிப்பவர்களாக, சாதிகளை அல்ல. ஒரு முறை சிஷ்யன் ஒருவன் குருவிடம் கேட்டானாம், எனக்கும் கடவுளுக்கும் இருக்கும் தூரம் என்ன? எனக்கும் கடவுளுக்கும் இருக்கும் தூரத்தை அறிய நான் ஆவலாயிருக்கிறேன், அந்த தூரத்தை எப்படி அறிந்து கொள்வது என்று. குருவானவர் சிஷ்யனை பார்த்து சொன்னாராம், உன் வீட்டிற்கு சென்று உன் வீட்டில் உள்ள சேர்த்து வைத்திருக்கின்ற பொருட்களை எல்லாம் வரிசையாக அடுக்கி வை. அது எவ்வளவு தூரம் வருகின்றதோ அவ்வளவு தூரம்தான் உனக்கும் கடவுளுக்கும் இருக்கின்றது என்று சொன்னாராம். இறை இயேசுவில் இறை சொந்தங்களை, இன்று நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்டது போல மீனவர்களாகிய நம்மையும் அழைக்கின்றார். அன்று சீடர்களை அழைத்தது போல உங்களை மனிதர்களை பிடிப்பவர்கள் ஆக்குவேன். ஆம், அன்பின் சொந்தங்களே, இந்த மனிதர்களை பிடிப்பவர்களாக என்று சிந்திக்கின்ற பொழுது பொதுவாக இந்த நற்செய்தியை அழைப்பு, அழைத்தல், இறை அழைத்தல் என்று மறையுரைகள் பலர் வைப்பார்கள். ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட சிந்தனை, தூண்டப்பட்ட சிந்தனை, இன்று மனிதர்களை பிடித்தல். பிடித்தல் என்றால் இரண்டு பொருள்படும். ஒருவரை கைகொண்டு பிடித்தல் அல்லது விருப்பப்பட்டு பிடித்தல். இந்த இரண்டு பொருட்களை புரியும். ஒருவரை எனக்கு பிடித்திருக்கிறது. முதலில் மனைவியின் மனதை பிடிக்க வேண்டும், பின்பு தான் அவள் கையை பிடிக்க நமக்கு உரிமை கொடுக்கப்படும். அதை போலத்தான் முதலில் நாம் எதை பிடித்தவர்களாக இருக்கின்றோம். இன்றைய நற்செய்தியில் கூறுவது போல உங்களை மனிதர்களை பிடிப்பவர்கள் ஆக்குவேன். ஆனால் இன்று மதங்களை நேசிக்கிறோம், மதங்களை பிடித்திருக்கிறோமே தவிர மனிதர்களை நேசிக்க மறந்துவிட்டோம். சாதிகளை பிடித்து கொண்டிருக்கின்றோமே தவிர மனித மாண்புகளை உயர்த்தி பிடித்திருக்க மறந்து போகின்றோம். அதனால்தான் கவிஞர் ஒருவர் கூறுவார், மதங்களை நேசிக்காதே, மனிதர்களை நேசி. வெறும் தோற்றத்தை மேனியை நேசிக்காதே, மனதினை நேசி. ஆம், அன்பின் சொந்தங்களை, விண்ணகத்தில் மாதாவை வழிபடுகின்ற ஒரு தம்பதியர் சென்றனராம்.
கடவுள் கேட்டாராம், ஏன் இந்த இள வயசிலேயே தற்கொலை செய்து வந்து விட்டீர்கள் என்று. அந்த தம்பதியர்கள் சொன்னாராம், எங்க பங்குல சாதி மாறி திருமணம் கட்டினால் என் ஊரில் எனக்கு மதிப்பில்லை என்று. அப்பொழுது கடவுள் அந்த தம்பதிகளை பார்த்து சொன்னாராம், ஐயோ, என் சாயலில்தானே உன்னை படைத்தேன், ஆணும் பெண்ணுமாக என் சாயலில்தானே படைத்தேன். அப்பொழுது இருக்கையில் நான் உருவாக்கிய தேர்ந்தெடுத்த அன்னை மரியாளை தானே எல்லோரும் வணங்குகிறார்கள். இவரும் வணங்குகிறார்கள், அவரும் வணங்குகிறார்கள், தீயோரும் வணங்குகிறார்கள், கெட்டோரும் வணங்குகிறார்கள், நாடானும் வணங்குகிறார்கள், பரவனும் பறையரும் வணங்குகிறார்கள். அப்பொழுது இருக்க எல்லோரும் என் சாயல் தானே, எப்படி இந்த கொடுமை நடக்கிறது என்று கேட்டாராம். ஆம், அன்பின் சொந்தங்களை, இன்று மனிதர்களை பிடிப்பதை விட சாதியையும் மதங்களையும் வெறும் வழிபாடுகளையும் பிடித்து கொண்டிருக்கின்றோமே தவிர தன்னோடு உடன் பயணிக்கும் இந்த சக மனிதர்களின் மாண்புகளை மதிக்க மறந்துவிட்டோமோ என்று நான் சிந்திக்கிறேன். நீங்கள் எப்பொழுது சிந்தித்து செயல்படுகிறீர்களோ தெரியவில்லை. ஆமென்.